இது மிளகு சம்பா. இதை பார்த்தீங்களா நாலு அடி உயர வரக்கூடிய மிளகு சம்பா. நீ கதிர்கள் எல்லாம் பாருங்க எவ்வளோ இருக்கு. மிளகு என்ன குணாசி இருக்கோ மிளகு அதே மாரி தான் மிளகு எப்படி இருக்கோ பாருங்க, மிளகு மாரி தான் குண்டு குண்டா குண்டு குண்டா இருக்கும். இதுதான் மிளகு சம்பா. இதோடைய மருத்துவ குணங்கள்னு சொல்ல போனால் நல்ல நம் மிளகு என்ன மருத்துவ குணம் இருக்கோ அது இருக்கு.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம கூட வந்து எஸ்வி பெருமாள் அவர்கள் இருக்காங்க. எப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மரபு அவருடைய மரபு வழி பண்ணையில் வந்து நிறைய பாரம்பரிய நெற்கள் வந்து கொடுத்துருக்காரு. விவசாய தோட்டத்தில் போய் நம்ம விவசாய பதிவுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் நம்ம பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வந்து அவர் வந்து என்ன இயற்கை பாரம்பரிய நெற்களை இயற்கை முறையில் எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த தோட்டத்தில் வந்து என்ன வெரைட்டி பண்ணியிருக்காங்க, இந்த பாரம்பரிய நெல் வந்து யார் எந்த குறுகிய கால நெல்லா நீண்ட நாள் நெல்லா எந்த பருவத்தில் பட்டத்தில் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். என்னோட பேர் எஸ்பி சஞ்சய் பெருமாள், தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சுங்கலி கிராமம். இப்போ வந்து எங்கே இருக்கிறேன்னா நான் வந்து ஒரு பாரம்பரிய நெல்கள் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வகையான நெல்கள் வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுத்து அவர் எப்படிலாம் சாகுபடி பண்ணுறாரு அவரை பற்றி டீட்டெயிலுக்கு தான் வந்தோம். அவர் இல்லை, அவர் பேசுறதுக்கு இதனால நான் அந்த நெல்லையை பற்றி மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு வந்து நாங்களே வந்து எடுத்து போடுறோம். ஏன்னா ஒவ்வொரு ரகங்கள் ஒரு மருத்துவ குணங்கள் என்னன்னு தெரியாமல் நிறைய மக்கள் வந்து இருக்கிறதுனால அந்த விவசாயி வந்து இல்லை, அவர் பேர் வந்து மணியம்பாடி கிராமம் மணி அப்படிங்கிற தோட்டத்தில் தான் எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து என்னுடைய தோட்டத்தில் நானும் நிறைய நெல் போட்டிருக்கேன். எங்கிட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோயந்தா போக்கு, வெள்ளை கவுனி, அன்னூர் சன்னம், கருப்பு கவுனி, பால் குடவாழை, தங்க சம்பா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வகையான வேட்டி நான் போட்டிருக்கேன். இந்திராணி வேலை இந்த மாதிரி நிறைய பதிவுகள் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் நெல், அதாவது மரபு இனங்கள் ரகத்தை தேடிக்கிட்டு மகசூல் அதிகமாக வருது, எனக்கு அந்த நேரம் தான் வந்து நல்லா இருக்கு சாப்பாட்டுக்கு அப்படின்னு நினச்சி நிறைய விவசாயிகள் வந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நிறைய கொய நோய், வேர்ச்சுட்டு புழு, தண்டர்கள் நோய், இந்த மாதிரி நிறைய இந்த பனிக்காலத்தில் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு மாறாதான் நாங்கள் இந்த விழிப்புணர்வு, அதாவது மக்களுக்கு நல்ல வகையான நெல்லுகளை கொண்டு போகணும், நல்ல ஒரு நெல்லை சாப்பாட்டுக்கு ஒவ்வொரு மாதத்திற்கும், அதாவது பன்னெண்டு மாதத்திற்கும் நம்முடைய மரபு நெல்கள் பாரம்பரிய நம்முடைய மரபு நெல்கள் அத்தனையுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு நெல் இருக்கு. அந்தந்த பட்டத்திற்கு அந்தந்த நெல் நட்டினா நமக்கு நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய நெல்கள். அந்த வகையில பார்க்கும்போது இது மிளகு சம்பா. இதை பார்த்தீங்கன்னா நாலு அடி உயர வரக்கூடிய மிளகு சம்பா. நீ கதிர்கள் எல்லாம் பாருங்க எவ்வளவு இருக்கு. மிளகு என்ன குணாசி இருக்கோ மிளகு அதே மாதிரி தான் மிளகு எப்படி இருக்கோ பாருங்க, மிளகு மேதான் குண்டு குண்டா குண்டு குண்டா இருக்கும். இதுதான் மிளகு சம்பா. இதோடைய மருத்துவ குணங்கள்னு சொல்ல போனா நல்ல நம்ம மிளகு என்ன மருத்துவ குணம் இருக்கோ அது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நெல்லையும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. நாம தேடி வாங்க வேண்டிய எல்லாம் மருத்துவ குணம் கிடையாது. ஏன்னா அதை செல்லை அழிக்கக்கூடிய நெல். இதை சாப்பாட்டுக்கு பசிக்கு சாப்பிட்டோமோ அப்படிங்கிறது தான் நம்ம அது இருக்கணும். இதை நம்ம சாப்பிட்டா நம்முடைய உடல் ஆரோக்கியம், வளமான வாழ்க்கை வாழ்றதுக்கான உணவு தான் இது. இதோடைய நாள்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது நாள் வரக்கூடிய ரகங்கள். அந்த வகைகளை இவர் பண்ணார். நான் வந்து அவரோட டீட்டெயிலாக ஏற்கனவே நான் டீட்டெயிலாக வாங்கிட்டேன். எப்படி பண்ணாங்க, உரம் யூரியா மருந்துகள் இல்லாமல் அவர் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து எங்கிட்ட நெல் வாங்கி ரெண்டு கிலோ நெல் எடுத்து விட்டாரு, முப்பது சென்ட் பண்ணியிருக்கிறாரு. குறைஞ்சபட்சம் இதனுடைய மகசூல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ வந்து ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் வரைக்கும் மண் தன்மை பொறுத்து மாறுபடும். நம்ம ஆயிரத்தி ஐநூறு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி போடுவோம். ஆனால் மண்ணு தன்மை மோசமாக இருந்துச்சுன்னா அங்கே வராது. மண்ணுடைய தன்மை நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டாயிரம் கிலோ வரும். இதே விட மண் வந்து அவர் உரம் யூரியா போடல, இன்னும் கொஞ்சம் வந்து மண் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு அளவு சேர்ந்து வரும், சாஞ்சி இருக்கும். ஆனால் இங்கே சாயாமல் நல்லா வந்திருக்கக்கூடிய ரகங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து திந்தி நெல்லில் போடல, குத்து பயிராக போட்டிருக்காரு. தூர்கள் பற்றி நல்லா வச்சிருக்கு. மகசூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம என்ன சொன்ன மாதிரி நல்ல மகசூலே வரும்.
ஐயா, எல்லா பாரம்பரிய நெல்லுகளுக்கும் வந்து பருவங்கள், அதாவது பட்டங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்
இப்போ இந்த நீங்கள் வந்து இப்போ மிளகு சம்பா நம்ம ப பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இதுக்கு என்ன பருவம் பட்டம்?
இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி புரட்டாசி இந்த மாட்டம் மட்டும்தான் வரும். சம்பா பட்டம், அதாவது சம்பா பட்டம் பின் முன் சம்பா பட்டம் பின் சம்பா பட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பின் சம்பா பட்டம் முன் சம்பா ரெண்டு பட்டத்துலையும் போடலாம். கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக வராது. இந்த ஒரு இந்த மூணு மாதத்துக்கு மட்டும் எப்போனாலும் நாற்று விட்டு நடலாம். இதில் வந்து எந்த ஒரு நோயும் வராது, எந்த விதமான இதுவும் கிடையாது, மருந்து அடிக்க தேவையில்லை, நல்லா வந்துடும்.
சரிங்க ஐயா, இப்போ மிளகு சம்பாவில் வந்து நாற்றுங்காலை விட்டு பண்ணலாமா? அது சேர்த்து பாத்தியில் பண்ணுறது பெஸ்ட்டுங்களா, இல்லை ந இது நேரடி விதைப்பு ட்ரம் சீடில் பண்ணுறதா பெஸ்ட்டுங்களா, அதை விட மேட்டுப்பாத்தி அமைச்சு பண்ணுறது பெஸ்ட்டுங்களா?
ஐயா, இந்த நெல் பாரம்பரிய நெல் வந்து எப்படி வேணாலும் நாற்று விடலாம், அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. பாத்திலையும் விடலாம், மேட்டு பாத்தியிலும் விடலாம், மர நெல் வச்சு பயிர் பிடுங்கி வைக்கலாம். அதெல்லாம் எதுலையும் எப்படி வச்சாலும் நெல் வந்துருங்க ஐயா. இந்த மிளகு சம்பாங்கிறது மட்டும் கிடையாது, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கரும்பு நிறைய ரகங்கள் இருக்கு. இந்த ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் நாற்று விட்டுலாம். இந்த நம்ம இந்த நெல்லை பற்றி நம்ம நெல்லை பற்றி வந்து ஒரு ஏக்கராவுக்கு பட்ட அந்த காலத்தில் விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி இன்னும் ஒரு நாலு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலாம் பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் நாற்று விட்டாங்க. இப்போல்லாம் குறைச்சிக்கிட்டு என்ன சொல்ல சொல்ல இப்போ நான் நான் பதிமூணு வருஷமாக நான் கொடுக்க பார்த்துட்டு இருக்கிறதுனால பதிமூணு வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கனால வந்துட்டாங்க, பதினஞ்சு கிலோ வந்துட்டாங்க.
ஆ
இப்போ பாஞ்சு கிலோ ஒரு ஏக்கரா கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ வந்துட்டாங்க. நாற்றோட மெத்தேடு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி மேட்டில் நாற்று விட்டு கொஞ்சமாக ரெண்டு கிலோ நாற்று விட்டு நடலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி, விதை நேர்த்தி அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் சொல்லிடுறீங்க.
அந்த எல்லா விதநேர்த்தி பண்ணுறது எப்படி பண்ண அவர் சொல்லி தான் இந்த நெல்லை கொடுத்தா அவர் விதநேர்த்தி பண்ணி நெல்லை வந்து உரம் யூரியா மருந்துகள் எதுவுமே அடிக்காமல் நட்டாரு. அவர் மலைக்கு போயிட்டார்.
ம்
இப்போ நெல் பாரு ஒரு அடுத்த அறுவடைக்கு வந்துருச்சு. அவர் ஒரு விவசாயி, மலைக்கு போகிற ஆடு மேய்க்கிறவர்.
Okay okay. நாற்றங்கால்ல இருந்து சரியான தேதியில சரியான அளவு நாளில் எடுத்து வைக்கணும்னா எத்தனை நாளில் எடுத்து வைக்கணுங்க?
ஐயா இருபதுலேருந்து முப்பது நாள் முன்னே சொல்லிட்டேன். அந்த இருபது நாள் முப்பது நாள் எடுத்து வச்சாவே தூர் நல்லா வெடிக்கும். நம்ம ஏற்கனவே விவசாயம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நம்ம அதிக நாளுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், காட்டு யானம்லாம் நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் வருது. இந்த மாதிரி ரகத்தை வந்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு எல்லாமே அப்படின்னு நட்டாலும் என்ன ஆகுதுன்னா மகசூல் குறையுது. நமக்கு சரியான ஒரு மகசூலை தேர்வு செய்யணும் அப்படின்னா எந்த ரகமாக இருந்தாலும் இந்த பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் எடுத்து வைக்கிறது தான் ஒரு சரியான. நாங்கள் இந்த ஏக்கராவுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மூட்டை சொல்கிறோம்.
மிளகு சம்பா என்ன வளர் இயல்புங்க ஐயா கொண்டது?
மிளகு சம்பா தோல் வெள்ளையாக இருக்கும், அரிசி வெள்ளை. இது சாப்பாட்டுக்கு உகந்த அரிசி. நம்முடைய மிளகு என்ன குணம் இருக்கோ அந்த குண அரிசி தான் இருக்கும். தோலும் மேலே வெள்ளை தங்க கலரில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு என்ன குண அரிசி இருக்கோ அது மாதிரி தான் இருக்கும். சாப்பாடுக்குரிய அரிசி. இதை பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பாடு பொங்கல் அருமையாக இருக்கும். இதுக்கு உகந்த அரிசி எல்லாரும் பயன்படுத்துங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மிளகு சம்பா எப்படி சாகுபடி பண்ணுறதுன்னு பெருமாள் ஐயா வந்து குறுந்தகவல் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும் நான் நம்புகிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
ஐயா நன்றிங்க ஐயா. இந்த வாய்ப்பளித்த டாக்டர் விவசாய சேனலுக்கு என் மனமார்ந்த நன்றி.